ப்ரீ ஒர்க் அவுட்ன்றது வந்து கெஃபைன் சில சப்ஸ்டன்ஸ் கலந்துருப்பாங்க. அதை குடிச்சோடனே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா அப்படியே வந்து மேலாம் அரிக்கிற மாதிரி இச்சிங் வர மாதிரி ஆரம்பிச்சிடும். ஒரு கால் தரையில் வைக்க முடியாது, போய் ஏதாவது எடுத்து உடனே ஒர்க் அவுட் பண்ணணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு. அவர் நல்ல ஸ்ட்ரெஸ்ல இருக்காரு, அதாவது ஒர்க் அவுட்டை முடிச்சுட்டு போய் தலையில தண்ணி எடுத்து ஊத்திக்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னே தெரியல. இந்த படத்துலலாம் பார்ப்போம்ல, ஒரு மாதிரி ஆக்ரோஷமா இருப்பாங்களா. அப்போ அவர் எந்த கவலையில இருந்தாரோ, என்ன மைண்ட் செட்ல இருந்தாரோ, ஏன் அவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணாரு? அவங்க இதை ஒரு விஷயம் தான் பார்க்குறாங்க. ஏதாவது பண்ணி நான் குறைச்சிட்டா போதும். இப்போ வராங்கன்னா வெயிட் லாஸ் பண்ண வரணும்னா எனக்கு இவ்வளோ குறைக்கணும், இதை நான் குறைக்கணும், இதுக்கு எவ்வளோ நாள் ஆகணும் அப்படி கேட்க மாட்டாங்க. எனக்கு ஒரு 10 கிலோ குறைச்சா போதும், என்னையாவது பண்ணி குறைச்சிடணும், குறைச்சிட்டா நான் அப்புறம் மெயின்டைன் பண்ணிக்குவேன். குறைச்சிட்டானா எப்படி குறைக்கிறோன்றதையும் கற்றுக்க மாட்டாங்க. குறைச்சிட்டா மெயின்டைன் பண்ணணும்னா எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்? என்னன்னே தெரியாமல் வந்து வெயிட் லாஸ் பண்ணும்போது இந்த மாதிரி எடுக்கும்போது போதிய நியூட்ரிஷன் இல்லாமல் முடி கொட்டி வலிக்கானவங்களா இருக்காங்க. நான் வெயிட்டை குறைக்கணும் வெயிட்டை குறைக்கணும் மசில் லாஸ் பண்ணிடுவாங்க. ஃபர்ஸ்ட்டு அரை ஸ்கூப்பில் ஆரம்பிப்பாங்க. அரை ஸ்கூப் ஒரு ஸ்கூப் ஆகிடும். ரெக்கமெண்டடே பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு 40 நாளோ இல்லை 30 நாளோ யூஸ் பண்ணிக்கிங்கன்னா திரும்ப வந்து இவ்வளோ நாள் கேப் விட்டு தான் யூஸ் பண்ணணும்னு இருக்கும்.
ம்.
ஆனால் இதை எடுத்துகிட்டு உங்களால் வந்து நிறுத்த முடியாது.
ம்.
ஸோ ஒரு ஸ்கூப் தான் ரெக்கமெண்டட்னா 2 ஸ்கூப்புக்கு போவாங்க. 2 ஸ்கூப் போட்டால் தான் அந்த 1 ஸ்கூப் எஃபெக்ட் தெரியும் கொஞ்ச நாள் கழிச்சு. ஸோ இப்போ என்ன ஆகும்னா ஓவர் டோஸ் ஆக ஆரம்பிக்கும். மாஸ்டர்ஸ்லாம் அந்த நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்க ப்ரீ ஒர்க் அவுட்டுக்கு உட்காந்து வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ என்னன்னா வாழைப்பழம் சாப்பிட்டா உடம்பு ஏறுன்னு சொல்லிட்டு இதை கேட்கலாம் மாட்டாங்க. இவங்க தனியாக வெயிட் லாஸ்க்கு வந்திருப்பாங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? அந்த டயட்டே தெரியாம அதை பார்த்து அப்படியே ஃபாலோ பண்றது.
ஆ.
சில விஷயங்களை அவன் பண்றான், அதை நான் பண்ண அதை கேட்காமலே ஃபாலோ பண்றது. இந்த மாதிரி.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட fitness coach vijayashankar தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம், சூப்பராக இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
லாஸ்ட் இன்டர்வியூவில் பார்த்தது ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆமா சார்.
ஓகே
சார், இப்போ ரீசெண்டாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பெரிய சந்தேகம் என்னன்னா, ஜிம் டெத் அப்படின்றது அதிகமாயிட்டே வருது.
ஓகே
ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும்போதே கார்டியாக் அரெஸ்ட் வந்து அங்கவே கூட உயிர் போற மாதிரியான நியூஸ் எல்லாம் ரீசெண்டாக அதிகமாக கேள்விப்பட முடியுதுல்ல சார்.
ஓகே.
இதுக்கு ஒன் ஆஃப் the ரீசனா என்ன இருக்கும்?
இல்லை, ஒன் ஆஃப் the ரீசன்றதை விட இப்போ ஹார்ட் அட்டாக், கார்டியாட்டிக் அரெஸ்ட்ன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா காமனாகவே வந்து இன்றைக்கி அதிகமாகிடுச்சு அதோட ரேஷியோஸ்.
ம்.
நீங்கள் ஹார்ட் அட்டாக் வந்து வேர்ல்டு பாப்புலேஷனில் எடுத்து இப்போ கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நாளைக்கு 20,000 பேருக்கு மேலே பர் டே அட்டாக் ஆகுறாங்க.
ம்.
இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து ஒரு 700 அந்த ரேஞ்சுக்கு வந்து வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி வர கேஸில் ஜிம்மில் நடக்கிறது மட்டும்தான் ஹைலைட் ஆகுது. இப்போ தூங்கும் போதும் வந்து நிறையா பேர் வந்து இறந்துடுறாங்க. ஓகேங்களா? லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு 12 வயசு பொண்ணுக்கு வந்தது.
ம்.
ஃபர்ஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஏஜ்டு பீப்புளுக்கும் பணக்காரங்களுக்கும் வர வியாதின்னு இருந்தது. இப்போ சின்ன சின்ன பசங்களுக்கு, குறிப்பாக வந்து இந்த ஐடியில் வேலை செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் இந்த 30, 35 ஒர்க் ப்ரெஷர் காரணமாகவும் இந்த மாதிரியும் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ இந்த ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்றது மட்டும் பேசப்படுறதுக்கான ரீசன் என்னன்னா, அதுவும் குறிப்பாக இந்த ஜிம்மில் செய்யும்போதுனா ஜிம்முக்கு போனாலே நம்ம ஃபிட்டாக இருப்போம், உடம்புக்கு எந்த வித ஒரு நோயும் வராது அப்படின்ற ஒரு தாட்டில் தான் நம்ம ஜிம்முக்கு போகிறோம்.
ஆ.
அங்கே எக்ஸசைஸ் செய்யும்போது இறந்துடுறாங்கன்னும் போது இது ஒரு எப்படி சொல்கிறது டிபேட் ஆகுது, அது எப்படி நடக்கும் அப்படின்றது.
ம்.
இப்போ ஃபேமிலி ஹிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஆமா சார்.
ஒவ்வொரு ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து ஹார்ட்டில் பரம்பரை பரம்பரையாகவே வியாதி இருக்கும்.
ம்.
அது கேட்பாங்க. இப்போ டாக்டர்கிட்ட போனாலே உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது இதுக்கு முன்னாடி வந்திருக்கான்னு கேட்கறதுக்கான ரீசன்ஸ் அதுதான். இப்போ அந்த மாதிரி இருக்கவங்க ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் வந்து நம்ம செய்யணும். அதே மாதிரி பிபி, ஹை பிபி இருக்கவங்க அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட போய் கேட்கணும். இப்போ ஒரு ஒர்க் அவுட் பண்ணும்போது பிளட் ப்ரெஷர் ஆப்வியஸாக வந்து அதிகமாக தான் ஆகும். இது இல்லாமல் நம்ம சாப்பிடாம வந்து செஞ்சோன்னா இன்னுமே அதிகமாகும்.
ம்.
இது கூடயே பல பிரச்சனைகளை நம்ம மண்டையில் ஏற்றிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகும்.
ஆமா.
ஓகேங்களா? இப்போ அந்த வீடியோவில் நீங்கள் கேட்குற நம்பர் பண்ண வீடியோவை நான் பார்த்தேன். அவர் நல்ல ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கார். அதாவது ஒர்க் அவுட்டை முடிச்சுட்டு போய் தலையில் தண்ணி எடுத்து ஊற்றிக்கிறாரு.
ம்.
அவர் என்ன பண்ணுறாருனே தெரியல. இந்த படத்துலலாம் பார்ப்போம்ல, ஒரு மாதிரி ஆக்ரோஷமாக இருப்பாங்களா. அப்போ அவர் எந்த கவலையில் இருந்தாரோ, என்ன மைண்ட் செட்டில் இருந்தாரோ, ஏன் அவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணாரு? ஒர்க் அவுட்டை தாண்டி அவர் அந்த கோவத்தை காட்டுற மாதிரி இருக்காது. ஓகேங்களா? அதுவும் அந்த நைட்டில் தனியாக வந்து சாத்திக்கிட்டு ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. ஒர்க் அவுட் முடிக்கிறதுக்கே ஒரு 2 hours ஆயிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் போய் ஷவர் பண்ணியிருக்காரு. ஸோ உடச்சி தான் வந்து அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னும் போது இது என்ன ரீசன், ஒர்க் அவுட் பண்ணதுனால தான்றதை இங்கே சொல்லிட முடியாது. ஒர்க் அவுட் கூடயே இத்தனை சினாரியோ இருக்குது.
ம்.
அவர் ஏதாவது மெடிசன் எடுத்தாரா இல்லை என்ன பண்ணாரு அப்படின்றது நம்மளுக்கு கிளியராக தெரியல. ஸோ இதுதானே தவிர ஒரு ஜென்ரல் இப்போ ஒரு ஜென்ரல் ஃபிட்னஸ்க்கு நீங்கள் ஜிம்முக்கு போகணுன்றவங்க பயப்பட வேணாம். ஏன்னா வந்து ஜிம்மில் நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக ஒர்க் அவுட் பண்ண போகிறதில்ல, ஒரு கைடன்ஸோட தான் பண்ணுவீங்க.
ம்.
அப்படி கைடன்ஸ் இல்லாமல் பண்ணுறவங்க கூட ஃபிட்னஸ் பேண்ட் இல்லைன்னா சம் சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு பிபி இருக்குது, டாக்டர்கிட்ட கேட்டிருக்கீங்க, அளவாக பண்ணுங்கன்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் ஒரு ஃபிட்னஸ் பேண்ட் யூஸ் பண்ணலாம். ஸோ அதில் ஹார்ட் ரேட் ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது உங்களுக்கு வந்து வைப்ரேட் ஆகும், இல்லைனா வந்து மெசேஜ் பீப் வரும்.
ம்.
ஸோ நீங்கள் அப்போ ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேஃப்டியாக பண்ணலாம். மற்றபடி எக்ஸசைஸ்க்கும் ஹார்ட் அட்டாக்கும் டைரெக்டாக எந்த கனெக்ஷனும் இல்லை. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வருஷம் வருஷம் நடக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ட்ரைனர்ஸ், ஜிம்மில் இருக்கவங்கன்னு பேசும்போது தான் வந்து இது நடக்குது. இப்போ ஃபிட்னஸ்னாலே என்ன ஆயிடுச்சுன்னா சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு கட்ஸோடு இருக்கிறது தான் ஃபிட்னஸ்ன்னு நினைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு அது கிடையவே கிடையாது. அந்த மாதிரி இருக்கவங்க நிறையா சப்ஸ்டன்ஸ் எடுப்பாங்க, அளவுக்கு அதிகமாக ப்ரோட்டீன் லோட் பண்ண வேண்டியது இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? அவங்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே லோட் பண்ணுவாங்க. இப்போ அதை வந்து ரெகுலர் ஜென்ரல் ஃபிட்னஸோடு நம்ம சேர்க்க முடியாது.
ம்.
ஜென்ரல் ஃபிட்னஸ்ன்றது அளவு தேவைக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்றது. இப்போ உங்களோட ஒர்க்லோடு அதிகமாக இருக்குன்னா ப்ரோட்டீன்ஸும் அதிகமாக தேவைப்படும். நீங்கள் ஒர்க்லோடு கம்மியாக இருக்குன்னா ப்ரோட்டீன்ஸும். அப்போ தேவைக்கு என்ன வேணுமோ அதை சாப்பிட்டுட்டு ஃபிட்டாக இருக்கணும்னா சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ், நீங்கள் ஒரு வாக்கிங் பண்ணுறீங்க, நடக்கிறீங்க, நடக்க முடியாமல் இருக்கவங்க இப்போ தொடர்ந்து நடந்தாங்கன்னா அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இன்றைக்கி எல்லாருமே உட்காந்தே வேலை செய்கிறோம், கரெக்டாக?
ஆமா சார்.
மோஸ்ட்லி சிட்டிங் ஜாப் தான். அதனால ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைஞ்சதுனால அந்த மாதிரி இருக்கவங்க வரதுக்கு தான் ஜிம். அது ஒரு ரெண்டட் பிளேஸ். நீங்கள் போகிறீங்க, ரெண்ட் கொடுக்குறீங்க, அந்த பொருள்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பண்ணிக்கிறீங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு ட்ரைனர் வேணும்னா ட்ரைனர் ஹையர் பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ ஒரு ப்ராப்பர் கைடன்ஸோடு பண்ணுறது வந்து எப்போவுமே தப்பு இல்லை. ஜென்ரல் விஷயங்களை பண்ணுறதுனால இது எதுவுமே வரப்போகிறது இல்லை.
ஏன்னா சார் இப்போ எங்க போய் ஹார்ட் அட்டாக் வந்திருந்தா கூட பெருசா இது இந்த அளவுக்கு ஒரு டாக்கா இருக்காது.
ம் ம்
நான் ஒர்க் அவுட் பண்ண போறோம், ஹெல்தியா வச்சுக்க உடம்ப போறோம் அப்படின்னும் போது அந்த இடத்துல இது வர்றது தான் சார் ஒரு டாக்காவே மாறுதுல்ல.
இல்லை, அதுதான் வந்து இப்போ பேரண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து இது வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகுது. இப்போ எவ்வளோ பேர், நான் அதே தான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ ஒரு ஸ்கூல் பொண்ணு ஒரு 12 வயசில் இறக்குதுன்னும் போது அதை பற்றி இவ்வளோ பெரிய டிபேட் வரல. ஒருத்தவங்க தூக்கத்தில் இறக்குறாங்க, இல்லை டிரைவிங்கில் இறக்குறாங்கன்னா அது நார்மல் ஆயிடுச்சு, அது வரும்ன்றது ஒத்துக்கிறாங்க. இப்போ அதே பர்சன் ஜிம்முக்குள்ளே வராரு, அவர் ஒர்க் அவுட்டே பண்ணல, சோஃபாவில் உட்காந்துருக்கும் போதே போயிட்டாலும் அந்த பிளேஸில் ஆச்சுன்னா அது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு, ஏன் ஜிம்முக்கு தானே போனாங்க அப்படின்ற மாதிரி இது காலங்காலமாக வந்துகிட்டு இருக்கிறது தான்.
ம்.
வருஷத்துக்கு ஒன்றா தான் நம்ம இது மாதிரி பார்க்குறோம். அது எதனால ஏதோ புனித் சார் இறக்கும்போது கூட இதே டிபேட் தான் வந்தது.
ஆமா.
அவர் ஜிம்முலேருந்து பண்ணும்போது ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணார். ஆனால் அவங்க ஃபேமிலியில் பாருங்கள் எல்லாருக்குமே அந்த இஷ்யூ இருந்திருக்கு இல்லையா? நம்ம அப்போ சுற்றி ஆராய்ஞ்சாதான் இது என்னன்றது தெரியும். ஃபிட்னஸ்க்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. பேரண்ட்ஸ் பயப்படுறதான காரணம் என்னென்னா, நிறைய சப்ளிமெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, அதால் வருமோ அப்படின்றது.
ம்.
100% வந்து ஸ்டெராய்ட்ஸ் யூஸ் பண்ணால் வந்து டேஞ்சர், அது வந்து இல்லீகல் ப்ராடக்ட். அது யாரும் வந்து பசங்களுக்கெல்லாம் கொடுக்க போகிறதில்ல. அந்த மாதிரி ஒரு வழியில் போகக்கூடாது. நீங்கள் ஃபிட்னஸ்ன்றது நம்ம ஃபிட்டாக இருக்கிறதுக்காக பண்ணுறது, ஓகேவா? அந்த இடத்துல உங்களுக்கு நேச்சுரலாக கிடைக்கிற பொருளை வச்சு நீங்கள் பண்ணும்போது எந்த பிரச்சனையுமே வராது. இங்கே என்ஹான்ஸ்டாக வந்து சில ட்ரக்ஸ் எல்லாம் உள்ளே போகும், ஸ்டெராய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹார்மோன்ஸ். அது அதை எக்ஸ்ட்ரா கொடுத்து நம்ம வந்து எடுக்கும்போது தான் வந்து இந்த ப்ராப்ளங்கள் அதிகமாக வருது. அந்த ஃபீல்டில் அது இருக்குது.
ம்.
அது யாருன்னா இப்போ ப்ரொஃபஷனலாக அதை பாடி பில்டிங்னு சொல்லி தேர்வு பண்ணி பண்ணுறாங்க இல்லையா, அவங்க ஒரு கோச் வச்சு ஹயர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறாங்க அதை.
ம்.
இப்போ பசங்க வந்து எனக்கு உடனே 6 பேக் வேணும், ஒரு படம் பார்த்துட்றாங்க, இல்லை இன்ஸ்டாவில் நிறையா பேர் 3 months 6 pack ப்ரோக்ராம்ன்றாங்க.
ம்.
ஸோ வந்து ஷார்ட்கட்ஸை தேடும்போது 100% வந்து அதில் வாய்ப்பு இருக்குது. அப்போ பேரண்ட்ஸ் தான் பையன் என்ன பண்ணுறான்றது தெரியும். ஜிம்முக்கு போகிறது மட்டும் இல்லை, அங்கே போய் என்ன மாதிரியான சப்ஸ்டன்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணுறாங்களா, அவங்க ஆக்டிவிட்டியை நோட் பண்ணணும். அந்த மாதிரி பயப்படுறவங்க. மற்றபடி ஜென்ரலாக ஃபிட்னஸ் போகிறதுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது தான்.
அதான் சார், இப்போ நிறைய பேர் வந்து புரோட்டீன் ஃபுட்ல இருக்கிற புரோட்டீன் பத்தல அப்படின்னு சொல்லிட்டு வே புரோட்டீன் எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ப்ரீ ஒர்க் அவுட் எடுக்கிறாங்க, ஆஃப்டர் ஒர்க் அவுட் எடுக்கிறாங்க.
ம் ஓகே. ம்
ஸோ இதெல்லாம் வந்து உடம்புக்கு ஓகே தான் இருக்குமா, இல்லை ஏதாவது இதனால ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமா?
இல்லை, இதால் சைடு எஃபெக்ட்ஸ் வருமானு தெரிஞ்சால் இப்போ நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க, உங்கள் ப்ராப்ளம் சொன்னால் தான் வந்து அவரால் மருந்தே தர முடியும்.
ம்.
கரெக்டுங்களா? நீங்கள் ப்ராப்ளமே இல்லை, நான் வந்திருக்கேன், எனக்கு ஏதாவது மெடிசன் கொடுன்னா மல்டிவிட்டமின் தான் கொடுக்கணும் அவர், எதுவுமே ஆகாதுன்ட்டு.
ம்.
அந்த மாதிரி தான் இப்போ ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு தேவைன்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா உங்கள் மசில்ஸை டேமேஜ் பண்ணுறீங்க, ஓகேவா? அப்போ அந்த டேமேஜ் பண்ணதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு வந்து ஸ்லிப்பும் அதுக்கு அடுத்தது ப்ரோட்டீனும் ரொம்ப ரொம்ப முக்கியம். போதிய தூக்கமும் இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி ப்ரோட்டீனும் இருக்கணும்.
ம்.
போது ப்ரோட்டீன்றது பவுடர் கிடையாது, அது ஒரு மேக்ரோ நியூட்ரிஷன். நீங்கள் ஃபுட்லேருந்தே எடுக்கலாம். இப்போ இவங்களுக்கு இந்த டயட்டை பற்றின அவேர்னஸ் கிடையாது. இப்போ பசங்க வந்து நேராக போய் பவுடர் வாங்கிட்டா என்ன கான்செப்ட்னா, அது வந்து வே ப்ரோட்டீன்னா அவங்க அதை சொன்னாங்க, இதை எடுத்தால் வந்து உடம்பு ஏறிடும்ன்ட்டு.
ம்.
ஒரு பிளைண்டாக இப்போ எத்தனை கிராம் வேணும்? இப்போ நீங்கள் இருக்கீங்க ஒரு 70 kg இருக்கீங்கன்னா மினிமம் 70 கிராம்ஸ் ப்ரோட்டீன் வேணும்னா நேச்சுரல் ஃபுட்டில் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்கன்ற ஒரு ஐடியா இருக்கணும்.
ஆ.
இவங்களுக்கு அது தெரியாது.
அதை அழகாக ஈஸியாக அதிலேயே எடுக்கலாம். அந்த பிளான் இல்லாதனால ஷார்ட்கட்ஸாக இதை உடனே ஈஸியாக கலக்கிக்கலாம், ஒரு ஆக்சசபிள் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் எடுக்கிறாங்க.
ம்.
பட் என்னோட அட்வைஸ் என்னன்னா, உங்களுக்கு என்ன தேவைன்றது ஃபஸ்ட்டு தெரியணும்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஜிம்முள்ள போகிறீங்க, நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிக்கணும். டேமேஜ் பண்ணுறதுக்கே 6 மாதம் ஆகும். அந்த பேசிக்கை கற்றுக்கணும் இல்லையா, எப்படி ராடை ஹோல்ட் பண்ணணும், எப்படி ஒரு எக்ஸசைஸை பண்ணணும்.
ம்.
சும்மா லைட்டாக டேமேஜுக்கெலாம் வந்து நம்ம நார்மலாகவே ஒரு 30 கிராமோ 40 கிராமோ டெய்லி சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம், அதில் கிடைக்கும். அடுத்தது அங்கே ஜிம்மில் டயட் சொல்லுவாங்க, ஒரு 5 எக் ஆட் பண்ணிக்கோங்கன்னும் போது ஆட் பண்ணணும். அவங்க சொல்கிற ஐடியா இல்லை, நம்மளா வந்து ஏதாவது ஒரு கேலரி ட்ராக்கரை வச்சு நம்மளுக்கு இவ்வளோ தேவைன்னு.
ம்.
இதை யாருமே செய்யறதில்ல. ரியாலிட்டியாக சொல்லணும் அதுதான். எங்கிட்டயே கேட்பாங்க, நான் ப்ரோட்டீன் வாங்கலாமா, ப்ரோட்டீன் பாக்ஸ் வாங்கலாமான்ட்டு.
ம்.
ஓகே, எவ்வளோ கிலோ இருக்கீங்கன்னு கேட்பேன். 80 கிலோன்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் கோல் என்ன, மசில் பில்ட் பண்ணணும். இப்போ 160 கிராம் அவங்களுக்கு ப்ரோட்டீன் தேவை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
ம்.
எவ்வளோ சாப்பிட்றேன்னு கேட்டால் அவங்க சாப்பிட்றதுல கூட்டினாலே 30 கிராம் இருக்காது ப்ரோட்டீன்.
புரோட்டீன்.
இப்போ 160 கிராம் வேணும். அப்படி பார்த்தா 5 ஸ்கூப் எடுக்கணும் பேலன்ஸுக்கு.
ஓ!
5 ஸ்கூப்போட காஸ்ட் 500. அப்போ அவங்களுக்கு டயட்டே புவர் மேனேஜ்மெண்ட். நீங்கள் வந்து 160 கிராம் தேவைப்படுற இடத்துல ஒரு 140 கிராமோ 120 கிராமோ எடுத்துட்டு மீதி இருக்க டெபிசிட் பத்தாக்குறை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு எடுத்தால் பிரச்சனை இல்லை.
ம்.
இவங்க எந்த ஐடியாவுமே இல்லாமல் இதை மட்டும் நம்பி அதை எடுக்கும்போது கொஞ்சம் மேபி நீங்கள் இப்போ ப்ரோட்டீனே உடம்பு கொடுக்காதவங்க புதுசாக கொடுக்கும்போது ஒரு க்ரோ இருக்கும் இல்லையா, அதை பார்க்கறது எப்படி சொல்றது, சொல்லுவாங்கல்ல, நம்மனா வந்து நம்மளுக்கு ஒரு போதை கிடைக்குதுன்ற மாதிரி இதை எடுத்தால் தான் என்னால் பண்ண முடியுதுன்ற மனநிலைக்கு போயிடுவாங்க.
ஆ.
இப்போ ப்ரீ ஒர்க் அவுட்டும் அதே கான்செப்ட் தான். ப்ரீ ஒர்க் அவுட்ன்றது வந்து கெஃபைன் சில சப்ஸ்டன்ஸ் கலந்துருப்பாங்க. அதை குடிச்சோடனே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா அப்படியே வந்து மேலெலாம் அரிக்கிற மாதிரி இச்சிங் வர மாதிரி ஆரம்பிச்சிடும். ஒரு கால் தரையில் வைக்க முடியாது, போய் ஏதாவது எடுத்து உடனே ஒர்க் அவுட் பண்ணணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு தள்ளும்.
ம்.
பிளட் ப்ரெஷர்லாம் ஏறிடும், உங்களோட ஹார்ட் ரேட் ஏறிடும்.
ஓ!
அதை எடுத்துட்டீங்கனாலே நார்மலாக வந்து 80 இருக்குன்னா 120க்கு போயிடும்.
ம்.
ஸோ ஒர்க் அவுட் பண்ணும்போது இன்னுமே ஹார்ட் ரேட் அதிகமாகும். ஸோ அவங்களுக்கு வந்து அப்போ வந்து நல்லா பண்ணணும் பண்ணணுன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் அரை ஸ்கூப்பில் ஆரம்பிப்பாங்க. அரை ஸ்கூப் ஒரு ஸ்கூப் ஆகிடும். ரெக்கமெண்டடே பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு 40 நாளோ இல்லை 30 நாளோ யூஸ் பண்ணிக்கிங்கன்னா திரும்ப வந்து இவ்வளோ நாள் கேப் விட்டு தான் யூஸ் பண்ணணும்னு இருக்கும்.
ம்.
ஆனால் இதை எடுத்துகிட்டு உங்களால் வந்து நிறுத்த முடியாது.
ம்.
ஸோ ஒரு ஸ்கூப் தான் ரெக்கமெண்டட்னா 2 ஸ்கூப்புக்கு போவாங்க. 2 ஸ்கூப் போட்டால் தான் அந்த 1 ஸ்கூப் எஃபெக்ட் தெரியும் கொஞ்ச நாள் கழிச்சு. ஸோ இப்போ என்ன ஆகும்னா ஓவர் டோஸ் ஆக ஆரம்பிக்கும். ரெண்டாவது இந்த கெஃபைன் அளவுக்கு அதிகமாகும் போது வந்து உங்களுக்கு தூக்கமும் வராது. ஸோ தூக்கம் இல்லை, தொடர்ந்து இதை பண்ணுறீங்க, எண்ட் ஆஃப் the டே எங்கே போய் முடியும்? அது ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா திரும்ப வந்து ஹார்ட் அட்டாக்கோ இல்லை வந்து இந்த மாதிரி இருக்கவங்க வேற மாதிரி ப்ராப்ளம் கொடுப்பாங்க.
ம்.
வீட்டில் அடிக்கடி சண்டை போடுறது, உங்களுக்கு ரெஸ்ட்டே இல்லைன்னா என்ன ஆகும், அந்த மூளை வந்து யோசிக்காது, ஒரு மாதிரி ஸ்டக் ஆகி என்னடா பண்ணலான்ற எரிச்சல் மோட்லேயே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ ப்ரீ ஒர்க் அவுட் வந்து எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே அது தேவைப்படாது. ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க எடுக்கலாமே தவிர ஒரு பிகினர்ஸ் வந்து சப்ளிமெண்ட்டுன்னு நீங்கள் எடுக்க வேண்டியதே கிடையாது.
ஆமா.
நேச்சுரலாக சாப்பிட்றதுல தனக்கு தேவையானதை கவர் பண்ணுறதை கற்றுக்கணும். அதை எப்படி கற்றுக்கிறதுனா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் கூகுள் பண்ணி கற்றுக்கலாம், இல்லை எவ்வளோ ஆப்ஸ் இருக்குது, ஏதோ கற்றுக்கலாம். But you have to invest time. அதுதான் நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட போகும்போது ஒரு சார்ட் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு வரீங்க, நான் உங்களுக்கு ஒரே ஒரு டயட் சார்ட் தரேன். அந்த சார்ட்டை எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணுவீங்க?
ஒரு 2 மந்த் மேல வெறுப்பாயிடும் சார்.
வெறுப்பாயிடும். அதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டீங்க?
ஒண்ணும்.
ஒன்றுமே இருக்காது. காலையில் அதை சாப்பிட சொல்லியிருக்காரு, எதுக்கு சாப்பிட சொன்னாரு தெரியாது.
ம்.
நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா அதை பற்றி டீட்டெயில்டாக நீங்கள் அனலைஸ் பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு. இங்கே அந்த அனாலிட்டிக்கல் ஸ்கில்லே கிடையாது யாருக்கும்.
ம்.
பிளைண்டாக என் ட்ரைனர் சொல்லிட்டார், அதனால நான் ஃபாலோ பண்ணுறேன், அவர் எடுக்கிறாரு. இப்போ பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிம்முக்கு போகும்போது பொதுவாக மாஸ்டர்ஸ்லாம் அந்த நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்க ப்ரீ ஒர்க் அவுட்டுக்கு உட்காந்து வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ என்னன்னா வாழைப்பழம் சாப்பிட்டா உடம்பு ஏறுன்னு சொல்லிட்டு இதை கேட்கலாம் மாட்டாங்க. இவங்க தனியாக வெயிட் லாஸ்க்கு வந்திருப்பாங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? அந்த டயட்டே தெரியாம அதை பார்த்து அப்படியே ஃபாலோ பண்றது.
ஆ.
சில விஷயங்களை அவன் பண்றான், அதை நான் பண்ண அதை கேட்காமலே ஃபாலோ பண்றது. இந்த மாதிரி நிறைய யூடியூப்ல வர வீடியோஸ் எல்லாம் பார்த்து தப்பு தப்பா வந்து போயிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு விஷயம் பண்ணணும், அது எக்ஸசைஸா இருக்கட்டும் இல்லை லைஃப் ஸ்டைல் சேஞ்சிங்காக இருக்கட்டும், first you need a plan. என்ன பண்ண போறோம், எதுக்காக பண்ண போறோம்ட்டு. ஓகேங்களா? அதை கரெக்டாக பிளான் பண்ணிட்டீங்கன்னா எந்த தப்புமே நடக்காது. இந்த மாதிரி தப்பாக கைட் பண்றவங்கள்ட்டையும் போய் சிக்கக்கூடாது. ஏன்னா காசு தான் எண்ட் ஆஃப் the டே எல்லாருக்கும். அதை வித்தா ஒரு 500 ரூபாய் கிடைக்குதுன்னு ரெஃபர் பண்ணலாம்.
ம்.
இல்லை நீங்கள் அவங்கள போய் திரும்ப திரும்ப எனக்கு பத்தலை ஒரு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ ஒரு ட்ரைனர்கிட்ட போய் மாஸ்டர் எனக்கு என்ன பண்ணாலும் ஒரு பம்பே தெரியல பம்பே தெரியலனா அடுத்தது அவங்க சொல்லுவாங்க சரி ஓகே இதை எடுத்து பாருன்னு தான் அவங்க ரெக்கமெண்ட் பண்ண முடியும். அந்த இடத்துல நம்மளுக்கு தேவையா தேவையில்லையான்னு பார்த்து செயல்பட்டால் பிரச்சனையே கிடையாது.
சார், இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, இப்போ என்னென்ன ப்ராப்ளம் இருக்கவங்கலாம் gym போகக்கூடாது. அப்படி போனோம் அப்படின்னா டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா என்னென்ன ப்ராப்ளம் உடம்புல இருக்கிறவங்க?
இல்லை இப்போ என்னென்ன ப்ராப்ளம் இருக்கவங்க ஜிம்முக்கு போகக்கூடாதுன்னா ஜிம்முக்கு போகிறதால நிறைய ப்ராப்ளத்தை தவிர்க்கலாம்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் போகிறீங்க, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஹெவியாக நீ பெயின் இருக்குன்னா ஜிம்முக்கு போனால் நீங்கள் உங்கள் ப்ராப்ளத்தை ஃபஸ்ட்டு அங்கே இருக்கவங்கள்ட்ட ஷேர் பண்ணணும்.
ம். ம்.
எனக்கு நீ பெயின் இருக்குது அப்படின்ற மாதிரி. இப்போ டாக்டர் வந்து சில ரீஹாப் எக்ஸசைஸும் கொடுத்துருப்பாரு, அதை ஸ்ட்ரென்தன் பண்ண, அதையும் சொல்லி அதையும் கண்டினியூ பண்ணணும்.
ம்.
அது இல்லாமல் நீங்கள் சில இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இப்போ உங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து ஸ்ட்ரோக் வந்திருக்கு இல்லை ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு ஜிம்மில் போய் கேட்கக்கூடாது இதை நான் வரலாமான்ட்டு.
ம்.
அவங்களுக்கு உங்கள் மெடிக்கல் கண்டிஷனே தெரியாது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் டாக்டர் தான் கேட்கணும். உங்களுக்கு ஹெல்த் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலே டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நிறையா பேர் வந்து எனக்கு கையில் பிளேட் வச்சுருக்கேன் நான் ஒர்க் அவுட் பண்ணலாம், இப்போ எந்த இடத்துல எவ்வளோ பிளேட்டு அதோட டெப்த் என்னன்றதே நம்மளுக்கு தெரியாது, நம்ம பண்ணலாம்லாம் சொல்லிட முடியாது.
ஆ.
அதே வந்து மெடிக்கல் ப்ரொஃபஷன் சொல்லலாம், அதை கரெக்ட் இல்லையா? ஸோ இதை வந்து ஜிம்மில் இருக்கவங்கள்ட்ட கேட்குறதே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்போ எனக்கு ஒரு பிஸ்னஸ் ஆகணும்னு போது நான் தப்பாக கைட் பண்ண கூட வாய்ப்பு இருக்குல்ல.
கண்டிப்பா.
ஸோ அதுக்கான பசனை கேட்குறது தான் எப்போவுமே வந்து பெட்டர். ஏன்னா ஒரு 300 ரூபா ஆகுமா ஒரு கன்சல்டன்ட் போனால்?
ம்.
ஸோ இது இல்லை வர வேணான்றது வந்து அதான் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குனாலே டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிடுங்க.
ம்.
இப்போ இதே ஓவர் ஒபிசிட்டியாக இருக்காங்க, உங்களுக்கு வந்து ஜிம்முக்கு போகிறீங்க, ஒரு பயமாக இருக்குன்னா ஒரு ஜென்ரல் செக்அப் பண்ணிடுறது தப்பே இல்லை. 30 வயசுக்கு மேலே வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபுல் பாடி செக்அப் பண்ணுறதுனால நிறைய ப்ராப்ளங்களை வந்து நம்ம சால்வ் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணும்போதே உங்களுக்கு என்னென்ன இஷ்யூ இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிடும். இல்லை நான் புதுசாக இப்போ தான் ஒரு முயற்சி பண்ண போகிறேன்னா போய் ஒரு பிளட் டெஸ்ட் கூட எடுத்து பார்த்துட்டு அடுத்தது நீங்கள் போகிறது பெட்டர். ஏன்னா இப்போ எல்லாருமேலாம் இந்தியாவில் வந்து பிளட் டெஸ்ட் எடுத்துட்டுலாம் பார்த்துட்டுலாம் ஜிம்முக்கெல்லாம் போகிறதில்ல. ரியாலிட்டியை சொன்னோன்னா அதுதான் உண்மை.
ஆமா, ஆமா சார்.
ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இது பண்ணால் பெட்டர், அவாய்ட் பண்ணிக்கலாம் ப்ராப்ளங்களை.
சார், நம்ம இவ்வளோ நேரங்கள் ஜிம்ல நடக்கக்கூடிய கார்டியாக் அரெஸ்ட் பத்தி நிறைய விஷயங்கள் பேசணும்.
ம்
யார் யாரெல்லாம் சப்ளிமெண்ட் எடுக்கலாம் அப்படின்றத பத்தியும் பேசணும். ஸோ இந்த சிலர் வந்து நீங்க சொன்ன மாதிரி தான் சார், குயிக்காக வெயிட் லாஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக பவுடர்ஸ் எடுக்கிறாங்க, குயிக்காக மசில் பில்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக பவுடர்ஸ் எடுக்கிறாங்கல்ல சார்.
ம். ஓகே ஓகே.
ஸோ நிறைய பேர் வந்து டக்குன்னு எல்லாமே அவங்க நினைக்கிறது நடந்துடணும் அப்படின்றது பண்றாங்கல்ல, இது கரெக்டா தப்பா?
ம். இது வந்து முழுக்க முழுக்க தப்பு தான். தான் சொன்னேன் இல்லையா, ஒரு விஷயம் செய்யணும்னா நீங்கள் புரிஞ்சு தான் செய்யணும். இப்போ வெயிட்டை வந்து பல வருஷம் ஏற்றிட்டோம், ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோ எக்ஸஸாக இருக்கீங்கன்னா ஒரு நாள்லையோ ஒரு வாரத்துலையோ ஆக போகிறதில்ல. Minimum 2 to 3 years time frame ஆயிருக்கும், கிராஜுவலாக தான் ஏறி இருப்போம், ஓகேங்களா?
ஆ.
இப்போ இதை குறைக்கணும்னு வரும்போது சடனாக குறைக்க முடியுமா? இந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கறதுக்கு ஷார்ட்கட்ஸ்லாம் போகிறாங்கன்னா அவங்க இதை ஒரு விஷயம் தான் பார்க்குறாங்க. ஏதாவது பண்ணி நான் குறைச்சிட்டா போதும். இப்போ வராங்கன்னா வெயிட் லாஸ் பண்ண வரணும்னா எனக்கு இவ்வளோ குறைக்கணும், இதை நான் குறைக்கணும், இதுக்கு எவ்வளோ நாள் ஆகணும் அப்படி கேட்க மாட்டாங்க.
ம்.
எனக்கு ஒரு 10 கிலோ குறைச்சா போதும், என்னையாவது பண்ணி குறைச்சிடணும், குறைச்சிட்டா நான் அப்புறம் மெயின்டைன் பண்ணிக்குவேன்.
ம்.
குறைச்சிட்டா எப்படி குறைக்கிறோன்றதையும் கற்றுக்க மாட்டாங்க. குறைச்சிட்டா மெயின்டைன் பண்ணணும்னா எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்?
ம்.
நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணிட்டு விட்டீங்கன்னா எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சர் வந்து எப்போவுமே வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கணும். நீங்கள் கம்மியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வெயிட் ஏற தான் போறீங்க. நீங்கள் இப்போ 20 கிலோ குறைச்சிட்டு விட்டீங்கன்னா என்ன ஆகும்னா திரும்ப அந்த பழைய வெயிட்டுக்கு பவுன்ஸ் பேக் ஆக தான் பார்க்கும்.
ஆமா.
நீங்கள் அது வீட்டிலேருந்து ஒர்க் அவுட் பண்ணால் குறையாது, யோகா பண்ணால் குறையாது, இந்த மாதிரிலாம் நிறையா மித்ஸ் இருக்குது. ஜிம்முக்கு போய் விட்டால் பயங்கரமாக வெயிட் ஏறிடும், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஜிம்முக்கு போயிட்டு விட்டால் வெயிட் ஏறிடும். ஜிம்முக்கு போய் எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சரை கூட்டுறீங்க, ஒர்க் அவுட் பண்ணுறீங்க. இப்போ அந்த ஒரு விஷயத்தை அப்படியே கட் பண்ணிட்டு எப்பவும் மாதிரி சாப்பிட்டீங்கன்னா அது எக்ஸ்ட்ரா சாப்பாடு தானே, புரியுதுங்களா? அது எக்ஸ்ட்ரா எனர்ஜியாக இருக்கிறது ஸ்டோர் ஆகுறது ஃபேட்டாக தான் ஸ்டோர் ஆகும். ஸோ அந்த செலவு பண்ணதை நீங்கள் வேற விதத்தில் செலவு பண்ணணும்.
ம்.
ஜிம்முக்கு போனால் ஜிம்முக்கே போயிட்டு இருக்கணும் இல்லை, அதுக்கு பதிலாக நீங்கள் உங்கள் உடல் உழைப்பை வேற எங்கேயாவது வந்து அதிகப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா ஃபுட்டை கம்மி பண்ணி ஆகணும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு. இந்த புரிதல் தான் வேணும். இப்போ உடனே குறைக்கணும் அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்கட்ஸில் போயிட்டு நிறைய பணத்தை ஏமாறுவாங்க. ஃபஸ்ட்டு சைடு எஃபெக்ட்ஸ் இதுதான், ஓகேங்களா?
ம்.
ஏகப்பட்ட பணம் காலியாகும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாள் டெமோ பாருங்க, அப்புறம் வந்து நீங்கள் சேருங்க, நீங்களே பிஸ்னஸ் மேன் ஆகலாம், லட்சக்கணக்காக சம்பாதிக்கலாம், நாங்கள் அப்படி தான் வந்தோம்னு சொல்லி தேவையில்லாமல் எதுலையாவது இழுத்து விட்ருவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், சரி வாங்கலாம் சம்பாதிக்கலாம், இது ஒரு மோட்டிவேஷன் சொல்லி நகையை வச்சு நிறைய பேர் சேர்ந்துருவாங்க, கடன் வாங்கி நிறைய பேர் சேர்ந்துருவாங்க.
ஆமா.
இது ஒரு சைடு எஃபெக்ட்ஸ். என்னன்னே தெரியாமல் வந்து வெயிட் லாஸ் பண்ணும்போது இந்த மாதிரி எடுக்கும்போது போதிய நியூட்ரிஷன் இல்லாமல் முடி கொட்டி வலிக்கானவங்களா இருக்காங்க. நான் வெயிட்டை குறைக்கணும் வெயிட்டை குறைக்கணும் மசில் லாஸ் பண்ணிடுவாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? இப்போ இந்த பவுடர் சாப்பிட்ற வரைக்கும் ஓகே, இந்த பவுடர் ஒரு கட்டத்தில் நிறுத்திடுவீங்க, காஸ்ட் வந்து முடியாது, மாதம் ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணுறது முடியாது.
ம்.
இப்போ நிறுத்தினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னே தெரியாது. இவ்வளோ நாள் ஒரு பவுடரை நம்பி இருந்தீங்க, இப்போ பவுடரை நிறுத்திட்டீங்க, திரும்ப வெயிட் தானே ஏறும்.
ம்.
அப்போ அந்த அவேர்னஸ் தான் முக்கியம். இது எதுக்காக நம்ம சாப்பிட்றோம், இதை சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையில என்னன்னா, ஒரு பொருளால வெயிட் லாஸ் ஆகுதுன்னா இந்த உலகத்திலே அவன் தான் நம்பர் 1 பணக்காரன். ஏன்னா எல்லாருக்கும் இருக்க பிரச்சனை இது.
ம்.
இது வந்து வெயிட் லாஸோ இல்லை நீங்கள் மசில் பில்டிங்கோ, இது எப்படின்னா ஒரு எஜுகேஷன் மாதிரி தான்.
ம்.
நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்ந்துருப்பீங்க, அப்போ தான் ஏ போட கற்றுருந்துருப்பீங்க. தேர்ட் வரும்போது தான் ஆப்பிள் எழுதணும், ஒன்று ஒன்றா வருவீங்க. ஃபிஃப்த்து வந்தால் தான் வந்து ஒரு கிராமரை வந்து நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ண முடியும். ஒரு எயித்து வரும்போது பேராகிராஃபாக எழுதுவோம். 10th வரும்போது பேச பேசவே எழுதுகிற அளவுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் நாலேஜ் வளர்ந்துக்கிட்டே போகுது.
ம்.
ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இருக்காங்க, 10th சப்ஜெக்டை எழுதணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
உடனே 3 மாதத்துல எனக்கு ரிசல்ட் வந்தோம் அவர் பண்ணார். இப்போ எங்கிட்ட நீங்கள் இதை கேட்டிங்கன்னா 3 மாதத்துல மாற முடியுமானா, மசில் மெமரி இருக்குது, இந்த ப்ராசஸை ஃபுல்லாக புரிஞ்சிட்டவங்க எங்களால் வந்து 10 கிலோ ஃபேட்டை குறைக்கிறதுக்கு கூட அந்த ப்ரோக்ராமை கரெக்டாக டிசைன் பண்ண முடியும். Which mean experienced பர்சனால் பண்ண முடியும். ஒரு நியூவாக இருக்கவங்களுக்கு இதை பண்ணலாமானா பண்ண முடியாது, மசில் லாஸ் தான் ஆகும். ஸோ இது ஒரு மார்க்கெட்டிங் ஜமைக்கா. இதை பார்த்து நிறையா பேர் ஏமாறுறாங்க. ஏன்னா நிறையா ப்ரோக்ராம் இருக்குது, 30 days, 60 days, 90 days transformation இந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஆ.
இப்போ நான் கூட வந்து ப்ரோக்ராம் நடத்துகிறேன். நிறையாவே வந்து நான் சேலஞ்சஸ் தான் கொடுப்பேன். பொதுவாக 60 days challenge, 90 days challenge, பேர் மட்டும்தான் 90 days challenge, 60 days challenge. But நான் சொல்ல வர ஒரே விஷயம் என்னென்னா, இது லைஃப் ஸ்டைல் ஹேபிட். நீங்கள் இப்போ ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இதோட லைஃப் லாங் ஃபாலோ பண்ணணும். அதை நீங்கள் இதை ஹேபிட்டாக தான் பில்ட் பண்ணிக்கணுமே தவிர வந்து இதை ஒரு ப்ராசஸாக நான் 3 மாதம் பண்ண போகிறேன், 6 மாதம் பண்ண போகிறேன் பண்ணிட்டு விட்டீங்கன்னா திரும்ப நேராக எங்கே இருந்தீங்களோ அதை விட 1 கிலோ ஏறுறதுக்கு தான் உடம்பு ட்ரை பண்ணும்.
ம். ம்.
ஓகேங்களா? இப்போ அது ஏன் அப்படின்னா, இப்போ மூளை தான் இது எல்லாத்தையுமே வந்து செயல்படுத்துது. உங்கள் பேங்க்கில் வந்து ஒரு 5 லட்ச ரூபாய் இருக்குது. 5 லட்ச ரூபாய் செலவானா பிடிக்குமா உங்களுக்கு? அது அப்படியே இருந்தால் இல்லை அதிகமானா பிடிக்குமா?
அதிகமானாதான் போல.
அதிகமானா தான் பிடிக்கும். இப்போ ஏதோ ஒரு காரணத்தால் செலவாயிடுச்சு, உங்கள் மைண்டு அதை திரும்ப ஃபில் பண்ணுறதுக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா? என்ன பண்ணுவீங்க?
ம்.
வந்துச்சுன்னா ஒரு 4,80,000 ரூபாய் தான் இருக்குது உங்ககிட்ட, 20,000 ரூபா அதில் எப்படி போடலான்னு பார்ப்பீங்க. இப்போ இந்த மூளைக்கும் நம்ம ஃபேட்டு வெளியில் செலவு பண்ணிடுறோம் இல்லையா, வெயிட் லாஸ் பண்ணி ஏதோ ஒரு விதத்தில் திரும்ப அந்த ஃபேட்டை சேவ் பண்ணி வைக்கணும்.
ம்.
எதுக்காக நம்ம பேங்க்கில் பணம் சேவ் பண்ணி வச்சுருக்கோம்? ஃப்யூச்சரில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்பென்ஸ் வரும், ஒரு எமர்ஜென்சி. இப்போ மூளைக்கும் ஃபேட்டை ஸ்டோர் பண்ணுறது அப்படி தான். நாளைக்கு ஏதாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு காட்டில் அமேசான் காட்டுக்குள்ளேயே போய் 10 நாள் மாட்டிக்கிட்டீங்க, நீங்கள் சர்வே ஆகலாம். இந்த ஃபேட்டை எனர்ஜி சோர்ஸாக யூஸ் பண்ணி உங்களை வந்து வாழ வைக்கும். இப்போ சொல்லுவாங்கள்ல, நிலத்துக்கு அடியில் 10 நாள் கழிச்சு மீட்டோம், உயிரோட தான் இருந்தாங்கன்றதுக்கெல்லாம் இந்த மாதிரி சோர்ஸ் தான்.
ம். ஆமா.
அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே ட்ரை ஆகிடுவாங்க. ஸோ அதனால தான் நீங்கள் வெயிட்டை குறைச்சா மெயின்டைன் பண்ணணுன்றது. நீங்கள் எப்படி குறைச்சாலும் திரும்ப வெயிட் ஏறும். ஏன்னா மூளையோட வேலை என்னென்னா அதை அப்சர்வ் பண்ணி சேர்த்து வச்சுக்கணும் ஃப்யூச்சர் தேவைக்கு.
ம்.
ஓகேங்களா? அளவுக்கு அதிகமாக அப்போ சாப்பிடக்கூடாது, மெயின்டைன் பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன கற்றுக்கணும்னா எப்படி சாப்பிட்றது, என்ன சாப்பிட்றது, அது நம்மளுக்கு தேவையா, இதை கற்றுக்காம நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து பண விரயம் தான். ஸோ நீங்கள் கேட்ட கொஸ்டின், இதெல்லாம் சாப்பிட்றாங்க நல்லதா கெட்டதானா? தேவைக்கு சாப்பிட்டா நல்லது, தேவை என்னன்னே தெரியாமல் சாப்பிட்டா கண்டிப்பாக கெட்டது.
ரொம்ப அழகா பழமொழி மாரி முடிச்சிட்டீங்க சார்.
<laughs>
ஆக்சுவலி இந்த டாபிக் ரிலேட்டடா எங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. எல்லாத்தையுமே கிளாரிஃபை பண்ணிட்டீங்க. Thank you.
Thank you.